இன்று வருத்தினி ஏகாதசி. நம்மை வாழ்க்கையில் வளரவிடாமல் செய்யும் நேரடி எதிரிகளை கூட நம்மால் தவிர்த்து விட முடியும். ஆனால் அடிநாக்கிலே நஞ்சும் நுனி நாக்கில் அமுதமும் வைத்துக்கொண்டு நமக்கு துரோகிகளாக இருப்பவர்கள் நம் உடனே இருந்தாலும் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. யார் நம்மை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கிறார்கள் என்று கூட புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட எதிரிகளை அழித்து நம்மை வாழ்க்கையில் முன்னேறச் செய்யக்கூடிய அற்புதமான பெருமாள் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் நமாமி தேவம் விஸ்வேஷம் வாமனம் விஷ்ணுரூபிணம் பலிதர்ப்பஹரம் சாந்தம் சாஸ்வதம் புருஷோத்தமம் தீரம் சூரம் மகாதேவம் சங்கச்சக்ரகதாதரம் விசுத்தம் ஞானசம்பன்னம் நமாமி ஹரிமச்சுதம். சர்வசக்திமயம் தேவம் சர்வகம் சர்வபாவனம் அநாதிமஜரம் நித்யம் நமாமி கருடத்வஜம். சுராசுரைர்பக்திமத்பிஹ ஸ்துதோ நாராயணः சதா பூஜிதம் ச ஹிருஷீகேஷம் तं நமாமி ஜகத்குரும். ஹிருதி சங்கல்ப்ய யத்ரூபம் ध्यायन्ति यतयः सदा ज्योतिरूपमनोभम्यं नरसिंहं नमाम्यहं। न जानन्ति परं रूपं ब्रह्माद्या देवतागणाः यस्यावताररूपाणि समर्चन्ति नमामि तम्। एतत् समस्तं येनादौ सृष्टं दुष्टवतात् पुनः ध्रातं यत्र जगल्लीनं तं नमामि जनार्दनं। भक्त्यैरभ्यर्चितो यस्तु नित्यं भक्तः प्रियो हि यः तं देवममलं दिव्यं प्रणमामि जगत्पतिं। दुर्लभं चापि भक्तानां यः प्रयच्छति दोषितः तं सर्वसाक्षिणं विष्णुं प्रणमामि सनातनम्। இன்று ஏகாதசிகளிலேயே உன்னதமான வருத்தினி ஏகாதசி என்பதால் உங்களால் முடிந்தால் உணவு உண்ணாமல் பெருமாளுக்காக விரதம் இருக்கலாம். வயதாகிவிட்டது, உடல்நிலை சரியில்லை, அல்லது குழந்தைகள் அல்லது வேலைக்கு செல்பவர்கள், இப்படிப்பட்டவர்கள் விரதம் இருக்க முடியாது என்ற பட்சத்தில் கூட உங்களால் முடிந்தால் வீட்டிலேயே பெருமாளுக்காக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்யுங்கள். முதலில் வீட்டின் பூஜை அறைக்கு முன்பாக ஒரு சிறிய கோலத்தை வரைய வேண்டும். இடது பக்கம் சங்கத்தையும் வலது பக்கம் சக்கரத்தையும் கோலம் போல வரைந்து நடுவில் ஒரு திருநாமத்தை வரையுங்கள். இந்த திருநாமத்தின் மேலே ஒரு சிறிய தட்டை வைத்து அதில் பச்சரிசியை போட்டு அதன் மேலே விளக்கு ஒன்று பெருமாளுக்காக நீங்கள் ஏற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீப தூபங்கள் ஏற்றி பெருமாளுக்கான இந்த மந்திரத்தை நீங்கள் பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள், அல்லது காதால் கேட்டால் கூட போதும். அடுத்தபடியாக பெருமாளுக்கு உகந்ததான ஏதாவது இனிப்பு பதார்த்தத்தை நிவேதனமாக வைக்க வேண்டும். அது சர்க்கரை பொங்கலோ அல்லது பாயசமோ, எதுவும் இல்லை என்றால் சிறிதளவு சர்க்கரையாவது ஒரு சிறிய தட்டில் வைத்து பெருமாளுக்காக நிவேதனத்தை செய்து இந்த வழிபாட்டை நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள். இன்று வருத்தினி ஏகாதசியில் இந்த பெருமாளின் வழிபாட்டை செய்து பெருமாள் மந்திரத்தை சொன்னவர்களுக்கு வாழ்க்கையில் எதிரிகள் என்பவர் யாருமே இருக்கவே முடியாது. அது நேரடி எதிரியாக இருக்கலாம், அல்லது அடிநாக்கிலே நஞ்சும் நுனிநாக்கில் அமுதமும் வைத்துக்கொண்டு நம்மை சுற்றி இருக்கும் துரோகிகளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் நமது வாழ்க்கையிலிருந்து தூரச் சென்று நமது வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஸ்தோத்திரம்தான் இன்றைய பதிவில் பார்த்த பெருமாளின் ஸ்தோத்திரம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.